எடப்பாடி பழனிசாமியுடன் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தற்பொழுது சந்தித்து பேசி வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் இந்த சந்திப்பு என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் அரசியல் கட்சிகள் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகளை முன்னிறுத்தி நடத்தி சென்று கொண்டிருக்கின்றன. கடந்த தேர்தலில் NDA கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி போட்டியிட்ட நிலையில் தற்போது அதிமுகவுடன் ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. சென்னை கிரீன்வேஸ் இல்லத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் இந்த சந்திப்பு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. கடந்த தேர்தலில் NDA கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி போட்டியிட்ட நிலையில் தற்போது அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கிரீன்வேஸ் சாலை இல்லத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடன் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து எடப்பாடி பழனிசாமியுடன் தற்போது கிருஷ்ணசாமி பேசி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். குணசேகரன், விவரங்கள்.
அதிமுக தலைமையில் கூட்டணி கட்சிகளோடு ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை என்பது கடந்த சில தினங்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் தேமுதிகவோடு அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை என்பது அதிமுக நடத்தியிருந்தது. அதே போன்று SDPI மற்றும் அது இன்னும் சில கட்சிகளோடு அதிமுக தரப்பிலிருந்தும் பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய அந்த நிலையில் புரட்சி பாரதம் மற்றும் SDPI இரண்டு கட்சிகளோடு மட்டுமே இதுவரை அதிமுக கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தற்பொழுது சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் அவரது இல்லத்தில் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி தற்பொழுது சந்தித்து பேசி வருகிறார். இந்த சந்திப்பின் பொழுது அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே புதிய தமிழகம் கட்சி இடம்பெறலாம் என ஒரு பேச்சு இருந்து வந்த நிலையில் தற்பொழுது அதை நிரூபிக்கும் வகையில் நேரடியாக அவரது இல்லத்திற்கு தற்பொழுது சென்று அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை சந்தித்திருப்பதன் மூலமாக அதிமுக கூட்டணியில் அவரும் மீண்டும் இணையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு நடைபெற்றிருந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்திருந்த கிருஷ்ணசாமி அடுத்து 2021ஆம் நடைபெற்றிருந்த அந்த தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக கூட்டணியிலேயே இடம்பெற்றிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் அதிமுகவோடு மூன்றாவது முறையாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கூட்டணியில் அமைக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது முதற்கட்ட பேச்சுவார்த்தையாக நேரடியாக பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்தில் நேரடியாக சந்தித்து இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகின்றன. ஏற்கனவே புரட்சி பாரதம், SDPI உள்ளிட்ட கட்சிகளோடு அதிமுக கூட்டணியை உறுதி செய்திருக்கக்கூடிய அந்த நிலையில் தொகுதி பங்கீடு என்பது ஒவ்வொரு கட்சிகளுடன் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்பட்ட பிறகாக அந்த தொகுதி பங்கீடுகள் என்பது தொடங்கலாம் என அதிமுக தரப்பில் முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், இந்த நிலையில் ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளுடனும் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையினை தற்பொழுது தொடர்ந்து மேலும் அதிகரித்துக் கொண்டே அதிமுக வருகிறது. இந்த நிலையில் கிருஷ்ணசாமியுடன் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையினை தற்பொழுது நடத்தி வருகிறார்.
குணசேகரன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.